ஏங்க விஜய் டிவியில வெறும் உங்களை பட்டிமன்றத்துக்கு தான் கூப்பிடுறாங்க, பிக் பாஸ் வீட்டுக்கு கமலஹாசன் உங்களை ஏங்க கூப்பிடலன்னு என்ன கேட்டா. கமலஹாசனே துட்டு கொடுத்து தான் கூட்டின்னு வந்துக்கிறாங்க. நான் ஏன்னு யோசிச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது, நான் அங்க நூறு நாள் தங்கிட்டேன்னா என் புடுங்கல் இல்லாம இவன் நிம்மதியா இருப்பான்னு. அவன் அந்த ஐடியால சொல்றா, ஏதோ பார்த்துருக்கா போல இருக்குது. தொடர்ந்து மூணு நாள் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னா, நல்ல காலங்க உங்களை கூப்பிடல, அது என்னங்க அந்த பாஞ்சு பேர் அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கிறாங்கன்னா. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு நம்ம பேசாம போயிருக்கலாமோன்னு. ஆனா ஒண்ணு இல்லைங்க, ஒரு நாள் சும்மா உட்காந்து பார்த்தேங்க அதை. திடீர்னு நான் சாதாரணமா டிவி பக்கத்துல பிக் பாஸ் நம்ம சேனல்ல வருதுன்னு பார்த்தேன். திடீர்னு பார்த்தா ஓவியாவை காப்பாற்ற வேண்டுமா, இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்கள்னு வந்தது. அந்த பாப்பா பார்க்க நல்லா இருந்தது. சரி காப்பாற்றுவோமேன்னு மிஸ்டு காலுக்கு நம்பர் அழுத்தினேன். பின்னால என் ஒய்ஃப் பார்த்துட்டான். இப்ப யாருக்கு நீங்க கால் கொடுத்து நான் வர பார்த்து அழுத்திட்டீங்கன்னா, இல்லம்மா இது மிஸ்டு கால் என்ன. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நான் வேற யார் கூடயோ பேசுறதுக்காக சிக்னல் கொடுக்குறேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. மிஸ்டு கால் கொடுக்குது இந்த காலேஜ் பசங்க கொடுக்குற மாதிரி. இல்லைன்னு யாரு யாரு சொல்லுங்கண்ணா. அப்புறம் சொல்லிட்டேன் ஓவியான்னு, அவங்கள காப்பாற்றணும்னா மிஸ்டு கால் கொடுக்கணுமான்னு. இது மாதிரி எத்தனை பொம்பளையை நீ இது வரையும் காப்பாத்திக்கிறேன்னு. அவ்வளோதாங்க சண்டை ஆரம்பிச்சு. நான் இதுல என்னமா இருக்குன்னு. ஆமாங்க, ஒரே செகண்ட் வர அந்த பத்து நம்பர் உங்களுக்கு எப்படி மனப்பாடமா தெரியுதுன்னு. எங்க என் நம்பர் சொல்லுங்க, என் டெலிஃபோன் நம்பர் சொல்லுங்கன்னு தெரியல. இது பேசி சண்டை முடிஞ்சுதுங்க. அப்பதான் ஒரு என் ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சு கேட்குறான், ரெண்டு நாள் முன்னால நீ தான் விஜய் டிவி சேனல்ல இருக்கியே, ரெண்டு நாள் முன்னால நமிதாக்கு உடம்பு சரியில்லாம இப்ப சரியா போச்சான்னு கேட்டான். அன்னைக்கு நைட் அதோட முடிஞ்சுது. மகிழ்ச்சியான வாழ்க்கை கிராமத்திலா நகரத்திலா? எப்ப மகிழ்ச்சி வரும்? எங்க நம்ம எல்லா வசதியும் நமக்கு கிடைக்குதோ அங்கதான் மகிழ்ச்சி வரும். அது எங்க கிடைக்குது சார்? ஒண்ணு இல்ல, ரெண்டு நாள் முன்னால ஒரு பேப்பர்ல போட்டிருக்காங்க சார், தந்தி பேப்பர்ல, விளையாட்டு வீரர் சச்சின் தெண்டுல்கர் மேலும் இரண்டு கிராமங்களை தத்து எடுத்தார். புட்டபர்த்தி சாய்பாபா தொண்டு நிறுவனம் மேலும் பத்து கிராமங்களை தத்து எடுத்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிராமமே தத்தெடுக்கிற நிலையில தான் இருக்குது இன்னும். அதுல வாழ்ந்து எப்படி மகிழ்ச்சியா இருப்போம்? கவர்மெண்ட் சொல்லுதுங்க என்ன, இங்க பார், டாக்டருங்க யாரும் கிராமத்து பக்கம் போக மாட்டீங்க, ஏன்? பிசினஸ் கிடையாது. அக்கா சொன்ன மாதிரி தான், உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்டே போக மாட்டான். அந்த விழிப்புணர்வும் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பத்து போடு சரியா போயிடும், பத்து போடு சரியா போயிடும், கட்சியில் அவனுக்கு பத்தாயிடும். அந்த நிலைமை தான் வரும். டாக்டர் வரமாட்டான். அதுக்காக அரசாங்கம் சொல்லுது, படிச்சு முடிச்ச கையோட, அஞ்சு வருஷம் முடிச்ச கையோட ஒரு வருடம் கண்டிப்பாக கிராமத்தில் சேவை செய்ய வேண்டும். அதுவே தப்புங்க. ஏன்னா அஞ்சு வருஷம் படிச்சு முடிச்சுட்டு அவனுக்கு பிராக்டிஸ் தெரியாது, எந்த ஊசி குத்துறது கூட தெரியாது. நீ பிராக்டிஸ் பண்றதா இருந்தா கிராமத்துல போய் பிராக்டிஸ் பண்ணு. கிராமத்துல வந்து பெண்கள் வந்து ஜீன்ஸ் போட்டுன்னு போக முடியுமா? முடியாது. நகரத்துல வந்து பாருங்க எங்க பொண்ணுங்களை, லெகின்ஸ்னு ஒண்ணு இருக்குது, அது போட்டாங்களா இல்லையானே தெரியாது, உடம்பு ஒட்டி இருக்காங்க, டைட்டா இருக்கும்.
அவங்க பைக்கில் பின்னால காலை தூக்கி போட்டு ஏறினா பின்னால பாக்குற நமக்கு பக்குன்னு இருக்கும். எப்போ எங்க கிழியணும்னு தெரியாது, நமக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது. ட்ரெயின்ல போகும்போதுங்க மிடில் பர்த் அப்படியே ஏறுது அந்த அம்மா, பக்கு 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 பக்குன்னு இருக்குது. ஸ்ரீரங்கம் வரும்போது இறங்குது, பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. எங்க கிழிய போகுதுன்னு தெரியல. பசங்களும் அப்படிதான் சார், ஆம்பளையா பொம்பளையானே தெரியலங்க. பெண்கள் அங்க வந்து பாருங்க சுதந்திரமா இருக்காங்க. கிராப் வெட்டிக்கிறாங்க, பேண்ட் போட்டுக்கிறாங்க, ஜீன்ஸ் போட்டுக்கிறாங்க, ஷர்ட்டு கை மடிச்சு விட்டுக்கிறாங்க, புருவம் திருத்திக்கிறாங்க. ஆம்பளையா பொம்பளையானே தெரியல. குரல் வச்சுதான் கண்டுபிடிக்கணும் இது ஆம்பளை பொம்பளைன்னு. சில பொண்ணுங்களுக்கு குரல் ஆம்பளை மாதிரி இருக்குது, அதுக்கு இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த சுதந்திரம் தான் அங்கதான் பண்றான். அந்த காலத்து ஸ்கூலு ஸ்கூல் உள்ள போனாலே பூத் பங்களா உள்ள போற மாதிரி இது. நான் சொல்ற கிராமம் எதுவும் இங்க இல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அந்த பக்கம் கன்னியாகுமரி பக்கம். அந்த கிராமத்துல ஸ்கூல்ல போனாங்க, எப்ப இடிஞ்சு விழுமோன்னு ஒரு ஸ்கூலு. அதுல மஞ்சள் கலர் பெயிண்ட்ல எழுதிக்கிறான் ஸ்தாபிதம். அந்த லாங்குவேஜே போயிடுச்சு இப்போ. அந்த ஸ்தாபிதம்னா எப்ப கட்டினது? சுதந்திரத்துக்கு முன்னாடி கட்டினது. அங்க டீச்சர் ஒண்ணு, எல்லா கிளாஸுக்கும் அதான் டீச்சர், ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரையும். மொத்த பசங்க அஞ்சு பேர். ஒருத்த ஒன்னாம் கிளாஸ், ஒருத்தர் ரெண்டாம் கிளாஸ், ஒருத்தர் மூணாம் கிளாஸ். நாலாம் கிளாஸுக்கு பையன் இல்லை, ஒருத்தர் அஞ்சாம் கிளாஸ். அந்த டீச்சரும் டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிட்டு திட்டிக்கினே பணம் எடுக்குது. எழவேன்னு விளங்குமா அந்த பள்ளிக்கூடம்? ஆக கல்வி இல்லை, வேலை இருக்கா? ஒண்ணும் இல்லை. கிராமத்துக்குள்ள என்ன வேலை? விவசாயம் மற்றும் விவசாய சம்பந்தப்பட்ட வேலையை தவிர வேற என்ன வேலை இருக்கு? அப்ப அது உடல் உறுதி இல்லாதவர்கள் என்ன வேலை செய்வாங்க? இப்ப நானும் என்ன மண்வெட்டியை பார்த்த உடனே எனக்கு மயக்கம் வரும். ஏறு பூட்டினா மாடு இழுத்துன்னு போவான் என்ன, நான் தான் கலப்பா இருக்கு, மாடு ஓட்டும். இப்ப என்ன மாதிரி உடம்பு வச்சுக்கிறவன் என்ன பண்றது? மெட்ராஸ் வாங்க, எல்லாத்துலயும் வேலை இருக்கு. நகரத்துல வேலை எல்லாத்துலயும் இருக்கு. படிச்சவனுக்கு ஒரு வேலை, படிக்காதவனுக்கு வேலை, திருட்டு பையனுக்கு வேலை, திருடாதவனுக்கு ஒரு வேலை, எல்லா வேலையும் இருக்குங்க சார். நம்ம வீட்டுல காது குத்து கல்யாணம் ஒண்ணும் கவலைப்பட வேணாம், காசு இருந்தா போதும். அதுக்குன்னு ஒருத்தர் இருக்கான், என்ன அவனே எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறான். நீங்க என்ன வேணும்னு சொல்லுங்க, மால சத்தத்துல இருந்து மைக்ல இருந்து வீடியோ எல்லாம் அவனே அரேஞ்ச் பண்ணிடுறான். கல்யாணம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, ஒய்ஃபு பிடிக்கல, பிரிச்சு விடுறதுக்கும் ஒரு கம்பெனி வச்சுக்கிறான். ஆமாங்க, எல்லாத்துக்கும் கம்பெனி இருக்கு. பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள், வேலைக்கு போகிறார்கள், நடுஇரவில் வேலைக்கு போகிறார்கள். கிராமத்துல ஏதாவது உண்டா? ஏதாவது ஒரு உண்டா? ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரு சுதந்திரம் உண்டா கிராமத்துல? கிடையாது சார். ஒண்ணு இல்லை, நமக்கு நம்ம ஒய்ஃபுக்கும் சண்டை கண்ணு என்ன சண்டை ஆரம்பிக்கும், வாயில ஆரம்பிக்கும், கையில முடியும் இல்லையா? நம்ம ஏதோ ஒரு வேகத்துல பட்டுன்னு தட்டிடுவோம், அவ்வளவுதான். இது கிராமத்துல நடந்ததுன்னா உடனே தெருவில் இருக்கிறவங்களாம் வந்துருவான் வீட்டுக்கு. அது எப்படி பொம்பளைய கையை நீட்டி அடிச்சு, அப்படி அது எப்படி பொம்பளைய கை நீட்டி அடிச்சு, அது எப்படி பொம்பளைய கை நீட்டி அடிச்சு, எல்லாருக்கும் பொறாமை. ஏன்னா அவனும் அதான் நினைச்சிருக்கிறான், முடியல. நம்ம அடிச்சுட்டோன்ற நம்ம மேல பொறாமையில வந்து அது எப்படி பொம்பளைய கை நீட்டி அடிச்சேன்னு. சிட்டியில அது மாதிரி கிடையவே கிடையாது. ஒரு குடும்பத்துக்குள்ள சண்டையா எவனும் கண்டுக்க மாட்டான், இது உன் இஷ்டம்னு விட்டுருவான். பெண்கள் வளர்ந்து வருகிறார்கள், அவங்க நினைச்சபடி இருக்காங்க. கிராமத்துல அப்படி கிடையாது, இருக்க முடியாது. ஊர் கட்டுப்பாடுன்னு இருக்குது கிராமத்துல. அந்த ஊர் கட்டுப்பாடு நம்முடைய சுதந்திரத்தை தடுக்கும் சார். சிட்டியில ஏறினீங்கன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாங்க, நம்ம இஷ்டம். நகரத்துல நான் கிராமத்துல அது மாதிரி கிடையாது. எல்லாம் இப்போ ஒய்ஃபை நம்பி தான். ஒய்ஃபுக்குன்னு அப்படிதான். என்ன கணவன் அடிச்சாலும் மனசுக்குள்ளேயே புடுங்கி புடுங்கி வாழ்க்கையை முடிக்கிறது கிராம வாழ்க்கை. நகரத்துல அந்த மாதிரி கிடையாதுங்க. பெற்ற கல்வி, வேலை, தன் கால் சொந்த காலிலே நிற்கிற திறன் இருக்கிற பொம்பளைங்க இருக்கிறதுனால தைரியமா பாருங்க. அங்க வந்து பாருங்க, விவாகரத்துக்கு நடக்கிற கோர்ட்டுல பெரிய கியூ நிக்குது. தப்பு இல்லை.
ஏன்னா கணவன் சரியில்லைன்னா விட்டு போக வேண்டியதான். அன்னைக்கு ஒரு பொண்ணு நீதிபதி உத்து பார்த்து கேட்கிறாரு, அம்மா கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுதுன்னு. ஆறு மாசம் தான் ஆகுதுன்னு. நீதிபதிக்கு தூக்கு ஏறி போச்சு. ஏன்னா அந்த பொண்ணு வயசுல ஒரு பொண்ணுக்கு தவறுது. நீதிபதி அந்த பொண்ணு சொன்னாருமா, இது விளையாட்டு விஷயம் இல்லை, ஆறு மாசம் தான் ஆச்சுன்ற, ஒரு தடவை சிந்திச்சு பாரு. அந்த பொண்ணு நீதிபதி கிட்ட சொல்லுது, ஐயா ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். யாரு? அந்த பொண்ணு. என் முதல்ல என்னை முடிச்சு விட முடியுது. அந்த அளவுக்கு தனி மனித சுதந்திரம். சார் உங்களுக்கு என்ன